இப்போ பார்த்தோன்னா நம்ம விஜய் வந்து என்ன செய்யணும்னா காவேரி வரலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்காக அந்த பெட்டில் பார்த்தோன்னா பலூன்லாம் இருந்துச்சு. அந்த பலூன்லாம் என்ன செய்யாங்கன்னா ஃபுல்லாக எடுத்து விட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம காவேரியும் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஏண்டி இந்த மாதிரி உம்முன்னு இருக்க அப்படின்றாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, நான் இங்கே இருந்தேன்னா எனக்கு விஜய் ஞாபகம் வரும், நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி கிளம்புறப்ப நம்ம இவரும் போகிறாரு பின்னாடியே நிவினும். இதை வந்து யமுனா பார்த்துட்டு என்ன இதுக்காக தான் நீங்கள் முடிவு பண்ணீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே செம்மையாக டென்ஷன் ஆகி கத்துறாங்க. அதுக்கடுத்து பாட்டி சொல்கிறாங்க காவேரியை பார்த்துட்டு, இவ வயிறு வர வர பெருசாகிட்டே இருக்கே, இவ கன்சீவாக தான் இருப்பா போல், இவளை என்னன்னு பார்க்கணும் அப்படின்றாங்க. உடனே காவேரிக்கு வந்து பயம் வருது. இதை பார்த்துட்டு காவேரி என்ன சொன்னால், இந்த இங்கே இருந்தால் இவங்க இந்த விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடலான்றாங்க. அதுக்கடுத்து இந்த விஷயம் நிவின் வந்து இந்த மாதிரி கன்சீவாக இருக்க டயத்தை நீ இந்த மாதிரி போகக்கூடாது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக தாங்கு தாங்கு தாங்குறாங்க. தயவுசெய்து இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு நம்ம காவேரி கையெடுத்து கும்புறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா விஜய் வந்து யோசிக்கிறாரு, காவேரி வந்து இந்த மாதிரி முடிவெடுக்கிறதுக்கு ஏதோ காரணம் இருக்குது அப்படின்னு விஜய் அவராக யோசிக்கிறாரு. நம்ம இந்த காவேரியும் ரொம்ப ஃபீல் பண்ணி கதறி கதறி அழுகுறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறாங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.